யாரா இருக்கிறாங்கன்னு பாப்போம்.
மோர் வாங்கலையோ மோரு, தயிர் வாங்கலையோ தயிர், நான் பழக்க போற விருந்தி வைக்கிற மச்சான்.
ஐயா
ஏழாயிரம் மச்சான், ஏழாயிரம் மாமா, நான் தரக்க போற விருந்தி வைக்கிற மச்சான். நான் கரைக்க போற விருந்தி வைக்கிறவங்க யாருங்க? ஒருத்தனாவது இருக்காளா பாரு.
புது பீஸ் ஒண்ணு ஏதோ ஒண்ணு வித்துன்னு வந்து போற ஆளை காணா, எங்கன்னு தெரியல.
வா தம்பி, பாரு வந்தாலும் பாரு, அவகிட்ட நடந்துக்கிற மாதிரி வேலை தேவை தொட்டுக்கிட்டு பேசுற வச்சுக்காத.
வாமா ஏன்
ஈட்டு உள்ள விட்டுற 6 மாசம் ஆகுந்தாலே காட்டுறதுக்கு.
பாதுகாப்பு தேடுவான்.
ஐயோ வா தம்பி, வயசான காலம்.
ஆமாம்மா, என்ன சொல்றா?
ஃபர்ஸ்ட் இது இறக்கு இறக்கி வந்து தாங்கல. ஐயோ என்னது
என்னம்மா இந்த கையை அழுக்காய் போச்சு தொடங்கிறேன்.
இதுலையா?
ஆ
ஐயோ ஐயோ தம்பி, நல்ல விவரமான தம்பி தான்டா.
என்னம்மா இறக்கிறேன் பாரு.
இறக்கு தம்பி, இறக்கு. ஐயோ
ஒரு ஆளா இருந்தா ரெண்டு ஆளா இருந்தா சமாளிக்கலாம்டா. வரவங்களுக்கெல்லாம் இறக்கணும்னா ஒரே ஆளு நான் என்ன பண்றது? பாவம் பண்றது மாதிரி மாமியார் மாதிரி
வா தம்பி, வணக்கம்.
வாமா. வணக்கம்மா, சௌக்கியமாக்கிறம்மா.
நல்லா இருக்கீங்களா? ஐயோ பார்த்து ரொம்ப காலம் ஆகுதுங்க.
நீ சௌக்கியமாம்மா?
நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆஹா திரும்பம்மா. ஆஹா ஏம்மா உன் கொண்டையே அழகா இருக்குது,
ஆ அப்புறம் என் கொண்டியா அம்மா அழகா, அப்புறம் என்னயா வேற அவட்ட வச்சுக்க சொல்லிட்டா அதெல்லாம்.
அவுத்து விட்டா கூந்தல் ஏம்மா அழகா இருக்குன்றான். ஐயா ஆ
அது பாட்டு யாரும் தெரியுதா?
பொம்பளை மாதிரி தெரியுது.
அதானே புடவை கட்ட மாதிரி தான் தெரியும் உனக்கு.
ஆ ஆ ஆ ஏம்மா இது
நான் யாரு, என்ன ஊரு, என் பேர் என்ன தெரியுதா? அதெல்லாம் வைக்காத, காசு அடிச்சிடும்.
யா சரி விடு.
நான் யாரு, என் பேர் என்ன, எங்கேருந்து வர, எல்லாரு அந்த ஆயர் பாடியில் போர் இருக்கிறவங்க.
யாரு? ஆ தெரியமா? ஆ
என் பேரு அந்த ஆயர் பாடியில் போர் இருக்கிற ஆயர் பாடி ஆயர் பாடியில் போர் இருக்கிறவங்க. தம்பி ஆயர் பாடி கேள்விப்பட்டியா?
ஏம்மா ஆயா பாடியா?
ஆயா பாடி, ஒம்பா பாடி, ஆயர் பாடி, ஆயர் பாடி சொல்ல ரேப்பள்ளி கேள்விப்பட்டியா?
ஆயர் பாடியா? ஆ ஆமா.
அந்த ஆயர் பாடியில அங்க போர் விற்கிறவங்க ஏழை பெண்கள் அங்கதான்.
ஆ ஓஹோ நல்லா இருக்குமா அம்சமா?
என் பேரு அம்சவல்லி சொல்லுவாங்க. அம்சவல்லி பேரை வைத்து குறையில்லாத 12,000 கோபாலமாதர்கள்.
ஆ
அதுல என் பேர் அம்சவல்லி.
ஆமா. ஆ
அப்படி இருந்து அம்மா முன்னே ஏதோ சொன்னீங்க, கூத்தா இருக்கு கூட உடம்பு ஹீட்டா இருக்கு நீ.
என்னம்மா? ஆமா உடம்புதாம்மா.
அது சூட்டை தணிக்கிற இடம் மருந்து இருக்கு.
ஆ ஆயில் மட்டும் வச்சுக்கிறியா லிக்விடா வச்சுக்கிறியா?
ஆமா. ஐயோ அது பேஸ்டா தான் இருக்கும். அப்படியே வயசு அப்படி தடவை வேண்டாம்,
வயசு எங்க தரணும்?
வாயில தான் தடவணும்.
என் வாயில தடவி விட்டு போடு வயசு.
ஐயோ தம்பி, என்கிட்ட மோர் இருக்கு.
ஆ ஆ ஆ
மோரை குடிச்சா சூட்டை தணிக்கு மோர் சூப்பராக இருக்கும். போது சூட்டை தணிக்கு மோர் சூப்பராக இருக்கும். போது சூப்பராக இருக்கும். போது தம்பி, என்கிட்ட மோர் குடிச்சுனா சூட்டெல்லாம் தணிச்சிடும்.
ஏமா ஆ சுத்தமா போயிடும். ஆஹா பரவாயில்லம்மா, அப்படிதாம்மா இருக்கணும்.
அம்மா குடிக்கிறீங்களா?
ஐயா எதிர்பார்த்துக்கலாம் நானு
முத முத போனி பண்ணுப்பா. உன் கை போனி ஆகுமா?
அப்படின்னு என்னது அப்படின்னு என் கை ராஜா ராஜா அது மாதிரிலாம் சொல்லாத நீ.
போனி ஆகுமா?
ஆ ஆ இந்த மோர் வந்து மாணவரே படால் படால் ஓடும்பா.
ஆ போனி ஆகுமா?
ஆமாம்மா போனி ஆகுமா?
பாத்துங்க.
ஆ காட்டவா?
முத முததான் என்னத்த
இது பாக்கெட்ல கம்மாக்குது காசு. ஆ இந்தாம்மா.
காசு காட்டுக்கு போனி பண்றதுக்கு. சரி உக்காருத வர,
ஆ ஆ இருடா கொஞ்சம்
உக்காருத வர.
பாக்குறேம்மா. என்ன தெரியல. ஏய் ஏய் அங்கடா என்ன வேலை செய்யறா?
ஐயோ நம்மளுக்கு தாங்காது.
தானா என்ன
சொட்டு மூத்திரம்.
அதுல கார சரியாது.
ஐயோ வேலை கத்தா மூணு ஒரு ஆம்பளை எல்லாம் பாக்குறாங்க. ஆம்பளை அதை ஒரு மரமா
இப்ப நீ போய் பேஞ்ச இடம் ஆம்பளையே இல்ல.
அது ஒரு பூண்டு ஆம்பளை நப்புது.
அது ஆமா நக்கும் ஒண்ணுதான்.
ஆமாங்க, அதை குடிக்கிறீங்களா? உக்காருங்க.
நீ குடிக்கிறீங்களான்னு கேட்டா நீ நிக்கிற பொசிஷனே வேற மாதிரி இருக்குது என்னவா?
ஐயோ மேல துணியை போட்டு வச்சிருக்க.
ஆ அம்மா பாபாடுறா இந்த இதை நான் கீழே விடு.
ஆ சரி உட்காருங்க.
ஆ
கட்டிக்கிறான்.
இது உலகமாக கஷ்டமா இருக்குது. நான் தர விடு. அம்மா நீ வருவனே ஒரு ஆளாக்கு புதுசா வாங்கி வச்சிருந்தான்.
அம்மா இத பாரு, வந்தாலும் பாரு, அவளை என் மாமியார் அழகு தேங்கி போச்சு.
ஆ ஆ அப்புறமா அப்புறமா.
என் அழகு புது அழகுன்னு சொல்லுவாளுவ.
ஆ ஆ ஒன்னு கீழே திறந்து விடுற இல்லை மேலேயும் திறந்து விடுற, எதனா ஒரு பக்கம் மூணு நாள் தானே மனசு கிடாது இருக்கான்.
எனக்கு இது வந்து என்னது முன்ன வந்தவல்ல என் மாமியார் தேங்கி போச்சு, எனக்கு புதுசா இருக்கு நழுவ.
நாங்க ஆ ஆமா ஐயா அடிப்பாதீங்கம்மா ஆழாக்குங்க.
எனதுதான் தேங்கி போச்சு. ஆமா என்னது இது புதுசு, அதாவது உனக்கே தெரியும்.
ஆஹா அது தெரியும் தான்.
உக்கார் தம்பி, எல்லாம் துணியை மழிப்பு.
உட்காரம்மா. உனக்கு டேய் கம்முருமா. டேய் அது நல்லவனுக்கு பார்க்காதடா. அந்த நீ அங்க உட்காந்து நான் கூட்டி பாருங்க. ஆனா உன் தாங்க வாரா இல்லையா?
உக்கார் தம்பி.
வரேம்மா.
நல்லா உக்காரியா?
யா தம்பி, ஐயோ ரொம்ப புளிப்பா இருக்கு தம்பி,
ஏன் துண்டு அழுக்கா போறோம் நம்மளு.
ரொம்ப புளிப்பா இருக்கு தம்பி.
ஏமா என்ன ஒரே எருப்பு அடிக்குது உன் மோரு?
ஐயோ அதை கேக்குறீங்களா?
ஆ
ஐயோ இந்த நாட்டாம்காரர் இருக்காரு பாரு, அம்சவாணி வம்சவாணி.
ஆமா. ஆ
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை வீட்டு கிளீன் பண்ணணும்.
ஆ ஆமா.
வீடு கிளீன் பண்ண கோமியம் தெளிக்கணும்னு சொன்னாங்க.
ஆ
அந்த கோமியம் எடுத்துட்டு வந்திருந்தா அந்த தம்பி, அந்த கோமியத்தை தான் ஊற்றிட்டு இருக்கிறேன். சரி அது போகட்டும்.
ஆரியவா, உம்மா தூரம் கஷ்டப்பட்டு செம்மையா இருந்து உன் மூத்திரத்தை குடிக்குவா, நான் செம்மையா இருக்கணும்.
ஐயோ அந்த பால் குடிச்சது பால் குடிச்சா இருக்கட்டும், மூத்திரத்தை குடிச்சா அதை காசு கொடுத்து போ தம்பி. மூத்திரத்தை குடிச்சிய. ஆமா, 12,000 கோபால மாதர்கள்
ஆ நல்லா ரவுண்டா இருக்குதுமா உனக்கு மட்டும்.
அது கட்டுவாரி அப்படிதான் இருக்கும். கிராஸ், அது
மூளை காட்டு மாடா.
கிராஸ் கட்டிங் அப்படிதான் இருக்கும் அது.
ஆஹா இல்லம்மா, இதை கேக்குறம்மா ரவுண்டா இருக்குதுன்னு.
அதனால ஓ அதான் அந்த பாரு, உனக்கு எங்கெங்க கண்ணு போகுது பாரு உனக்கு.
ஐயா ஐயா. ஆ ஒரு விஷயம் மற்றொரு விஷயத்தை நோக்குது.
ஆமா ஆமா, அது மட்டும் நான் மட்டும் கிடையாது, 12,000 கோபால மாதர்கள்.
ஆ ஆ ஆ இது நாடாவா, பாவாடை நாடாவா?
சரி அது போகட்டும்.
ஆ இல்ல கேட்டேன்.
போன வாரத்துக்கு முன்ன அந்த காசு
கொடுத்துல பின்ன அப்பவே.
எங்க
ஆ பின்ன பின்ன
எப்ப கொடுத்தீங்க?
என்னம்மா சொல்ற?
ஏ தம்பி, வார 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 வாரம் வந்து காசு தர ஜாஸ்தி அக்கௌண்ட் வச்சுட்டு போனியே.
ஆ ஆமா,
நான் பாலை கொடுத்து நான் எண்ணுவேன். உன் பரம்பரையா வரப்பறையா நான் பானையால சொல்லிடுவேன். பாலை கொடுத்து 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 நாளை எழுதி எழுதி வச்சிருக்கேன்.
நானும் உன் கணக்கு மறக்கல.
ஆ
என்ன அதே? ஆஹா
நாடா நாடா வெறி சட்டி நம்ம சட்டி
பொடிவல்ல காய போட்டுக்குது பாரு, அதான் பாத்துங்க.
இந்த உரியில வைக்காதப்பா அந்த சட்டி சொன்னேன்.
அந்த சக்தியா?
ஆமா, அதனால எழுதி வச்சிருக்கேன்.
ஆஹா. ஆ நான் என்ன சொல்றேன்னா, ஏய் உனக்கு எனக்கு மனாடி வாக்குவாதம்.
நீ தரல உன்னை சும்மா தரல ஊட்டி கட்சி எடுத்துருவான்.
டேய் ஊட்டி நான் எங்கே இருக்குது?
ஐயோ நீ குள்ளமா இருக்கிற பாரு, நான் உயரமா இருக்கேன் பாருங்க.
நானு அதனால உன் வாய் நேரம் ஊட்டிக்கு நேரம் போகுது.
ஆமாங்க சரி அது போட்டும்.
ஆ ஆ
உன்னை யாரு வராது எவரு வரா எதிர்பார்த்து வந்த மாதிரி இருப்போம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 10 மணிக்கு மேல அங்க வா.
ஆமா எங்க?
நம்ம ரெகுலரா வருவியா, அந்த இடத்துக்கு வா.
ஆமா
அங்க உன் கடனை துப்புற தள்ளிடுறான்.
சரிங்க, நம்பிக்கையா இருப்பேன், வந்துரு.
சத்தானா நம்பிக்காரு, அங்க தள்ளிடுறான். ஆ ஆ வா பாப்போம்.
ஆ
ஐயா கட்ட கோணம் பொண்டாட்டி அவன் பட்ட கோணம். கட்ட கோணம் பொண்டாட்டி பட்ட கோணம் மருமகளா. ஐயா பட்ட கோணம், ஐயா பட்ட கோணம்.
ஐயா வேலை காட்டுது கீழே மாட்டுது. ஐயா மோரு வாங்கலையா, ஐயா மோரு வாங்கலையா,
ஐயா மோரு வாங்கலையா, ஐயா பாரு வாங்கலையா,
ஐயா மோரோ மோரு
எவனோ ஏவல் விட்டுக்கிறான். இது வேற கொடுக்கணும் எனக்கு தானே கிடக்குது. ஏவல் பொம்மையாட்டம்
மோர் வாங்கலையோ மோரு, பால் வாங்கலையோ பால்.
மோரே மோரு, தயிரோ தயிரு.
எல்லாம் கூட்ட காட்சி அடங்குது. அது அதே மூளைக்கு மூளை எங்க பார்த்தாலும் கல்லு கிடக்குது.
யாரு ஒரு ஆளை கூட காணடி அம்மா.
நான் என்ன சொல்றேன்னா, ஆனந்தாச்சி பல்ல கட்சி கொஞ்ச நேரம் குமார், அதுக்குள்ள என்ன வீட்டுக்கு கிளம்புற இருடா, கொஞ்ச நேரம் பல்ல கட்சிடுறேன் எனக்காக. டேய் குமார், உனக்கு முடியல எனக்கு தெரியும், ஆனா கொஞ்ச நேரம் பல்ல கட்சிடுறா.
ஐயோ ஆம்படி அம்மா, கண்ணாடி பார்த்ததில்ல, கடத்தருவு போனதில்ல. கண்ணாடி பார்த்ததில்ல, கடத்தருவு போனதில்ல, நான் கடத்தருவு போனதில்ல. அங்க கடத்தருவு மாமனை பார்த்து கண்ணு முடிச்சு பார்த்ததில்ல. ஐயோ எம்மாடி, பெரிய ஆம்பளையா இருக்க அம்மா, ஒரு பொட்டசி கூட காலம் மோர் வாங்கல. சக்காத்துல எங்க போனாலும் ஏறி வேலை.
ஆமா வணக்கம்மா. வணக்கம் வைக்கிறேன்.
அப்போ எப்போ வைக்கிற மாதிரி இருக்கிற?
வணக்கம் வைக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க கவுண்டரா, எப்படி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறம்மா.
பரவாயில்ல. முதல்ல இந்த வெயிட் முதல்ல இறக்கு.
என்ன அம்மா தூரம் தொங்கிட்டு இருக்குதா?
என்ன அது?
தாய்
அது பண்ண அப்படித்தான் இருக்கும். ஏமா என்ன பண்றது? புடி.
சரிப்பா, பிடிக்குவா? ஏன்னா பல ஒன்றும் புரியலையா அவசரத்துல? புடின்னு சொல்லுவோம் மட்டும் நான் என்ன பண்ணுவான்?
புரியாது புரியாது.
குமார் புடியா?
வா பட்டுன்னு
ஆமா பிடிக்கிறம்மா.
புடிக்கிறியா? எட்டி கூட பார்த்ததில்ல, எத்தனை போனதில்ல. ஐயா எட்டி கூட, ஐயா எட்டி கூட, ஐயா எட்டி எட்டி கூட பார்த்ததில்ல, எத்தனை போனதில்ல. கத்தருவு போனதில்ல, கல்லாம்படியா பார்த்ததில்ல. நான் கல்லாம்படியா, கல்லாம்படியா.
இந்த மூடி கொடுத்தனம் பண்ற பழக்கமே கிடையாதா இருக்குது உங்களுக்கு? அதான். ஆமா காட்டுறேன்.
இது பாக்குறான். வா சீக்கிரமா இறக்குங்க, எனக்கு தாங்கல, எனக்கு ரொம்ப நேரம் நிக்காது.
ஆ என்ன சொல்றா? ஆ ஆளை பார்த்தா அப்படித்தானே தெரியுது, தாங்காத மாதிரி தான் தெரியுது. ஏய் ஆசுரா, டேய் டேய், நீ நல்ல கதிக்கே போக மாட்டேன். போய் போ. ஆ என்ன போடு கட்டி சொல்லுங்க.
சீக்கிரமா புடிங்க.
என்ன பேசுகிறேன்?
என்ன ஐயோ ஐயோ எப்படி
என்ன முழு பாட்டில் போடுது?
ஐயோ இது இறக்க ஒரு வருஷம் ஆகுமா?
விட்டு இறங்க.
அட இருமா, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து நான் அப்புறம் இறக்குவோம்.
ஏன் என்ன இடம் இது?
ஏதோ ஆ எதுக்கியா
இப்ப எங்க வந்துக்கிற இப்ப நீ? அண்ணனை கூட பார்க்க மாட்டான் கொஞ்ச நேரம்.
சொன்னதான் இங்க எல்லாட்டுங்குதுமா.
ஆ, இறங்கு கீழே. ஐயோ அம்மா,
வர எல்லாத்தையும் தொடச்சுன்னு வரேன்.
ஆனா பாத்துக்கூட ஒரு பொண்ணு பிறக்காத போச்சு.
யா, உனக்கு என்ன அம்மா கஷ்டம்?
இதான் ஒண்ணு துண்டா வா துண்டா இது செத்தனா.
அவசரப்படாத இரு. பாரு, தொலைச்சிட்டேன்னு நினச்சிக்கோ.
கொடுப்பாங்க.
ஆமா.
அப்படியாகவே நீலவேணி கிருஷ்ணவேணி என்று சொல்லும்படியானவ அவ அவளும் வந்தாலும் அவன் அந்த தெரு போனாலும் எந்த பக்கம் போனாலும் தெரியல.
ஆ ஆ என்ன எல்லாத்துலயும் நஞ்சு போய்க்குதுமா, இருமா.
வரது ஆயா தெரு பக்கம் வரட்டு மயிர் அறுத்து மாட்டா ஆள விட்டுருவேன்.
ஆமா ஆமா, என் தெரு பக்கம் போனாலும் அவளை என்ன கேப்ப தெரியும். இழுத்து வச்சு அவன் கொண்டையா இருப்பான் சேத்தாவும்.
ஐயோ, ஒன்னா நம்பர் பஜாரி கிட்ட மாட்டி நடக்குது. எப்படி தப்பிக்க போறது தெரியல.
எல்லாம் பால்கார போனோம் அவசரம் நேரம் நேரம் உட்காந்து இன்னும் வாத்தி எந்த பக்கம் போனாலும் தெரியல.
ஆ ஆ அம்மா கோவத்தை அடக்கி அம்மா, அடக்குமா அடக்குமா, உன் கோவத்தை அடக்கு.
பரட்டு பட்டு ஜான் நாளைக்கு வா. <laughs>